இவர் யாரு? திரு கருணாநிதி பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன்.
ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறாரு, என்ன சாதனை செஞ்சாரு?
இந்த வந்து கத்துக்குட்டி, நேத்து வந்து அரசியலுக்கு வந்த இந்த கத்துக்குட்டி.
எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்க உங்களுக்கு நீங்களே முடிசூட்டுக் கொள்கிறீங்க?
வேற என்ன உழைப்பு இருக்குது?
udhayanidhi Stalin எனும் நான்.
விமர்சன குரல்கள் ஓங்கி ஒலித்த போது அதற்கு பதிலளிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட வழி மௌனமோ கூச்சலோ அல்ல, மாபெரும் செயல்பாடு. தன் ஆளுமையை திரைக்கு பின்னால் அல்ல, களத்தின் முன்னால் நின்று நிரூபித்தவர். தன் தொகுதி மக்களின் தேவைகளை தீர்த்து வைத்தவர். இளைஞர்களின் கனவுகளுக்காக ஒரு பிரம்மாண்ட உள்கட்டமைப்பை அமைத்தவர். கடைக்கோடி மனிதனுக்கும் வழிகாட்டியாக நிற்பவர். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் செயல்களால் மட்டுமே பேசும் அந்த ஆளுமை யார்? The name is Udhayanidhi Stalin. ஆம், இன்று தமிழ்நாட்டின் அரசியல் களத்திலும் நிர்வாகத்திலும் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு udhayanidhi Stalin அவர்கள்தான். தனது முதல் அரசியல் அடியை எடுத்து வைத்தது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக. மற்ற பொறுப்புகளை ஏற்பதற்கு முன்னரே அவர் தன் தொகுதிக்கான பணிகளை மின்னல் வேகத்தில் முடுக்கிவிட்டார். இருபது கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்பில் பள்ளிகள், பூங்காக்கள் மற்றும் உடற்பயிற்சி கூடங்கள் போன்ற உள்கட்டமைப்பு வசதிகளின் தரத்தை மேம்படுத்தினார். தொகுதியில் உள்ள சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு மேல் நலத்திட்ட உதவிகள் மற்றும் நிவாரணப் பொருட்களை விரைந்து வழங்கினார். மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் நேரடியாக களத்தில் இறங்கி நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு புதிதாய் ஒரு இலக்கணம் வகுத்தார். விளையாட்டுத் துறையிலும் அவர் கொண்டு வந்த மாற்றம் வெறுமனே கோப்பைகளுக்காக அல்ல, தந்தை பெரியார் வலியுறுத்திய சமவாய்ப்பு கொள்கைக்கானது, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி. நூத்தி இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான ஒலிம்பிக் அகாடமிகளை அமைப்பதன் மூலம் கிராமப்புற மாணவர்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் உலகத்தர பயிற்சி கிடைக்க வழிவகுத்தார். அவர் விளையாட்டு வீரர்களின் உழைப்பை மதித்தார். அதனால்தான் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் பதக்கம் வென்ற எண்ணூற்றி பத்தொன்பது வீரர்களுக்கு ஒரே நேரத்தில் இருபத்தி ஒன்று புள்ளி நாற்பது கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்கி அவர்களுக்கு பொருளாதார பாதுகாப்பையும் நம்பிக்கையையும் வழங்கினார். இது திறமைக்கு சமமான அங்கீகாரம் வழங்கும் திராவிட கொள்கையின் செயல்பாடு.
மேலும் சர்வதேச போட்டிகளுக்கு தயாராகும் வகையில் சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான மிதிவண்டி பந்தய அரங்கம் அமைக்கப்பட உள்ளது. இது வெறும் கட்டிடங்களாக மட்டுமல்ல, வருங்கால சாம்பியன்களுக்கான பயிற்சி களங்களாகவும் எழுந்து நின்றுள்ளது. அவருடைய சிறப்பான நிர்வாகத்திற்கு ஒரு சான்று நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டிதான். வெறும் நான்கு மாதங்களுக்குள் நூற்றி எண்பத்தி ஏழு நாடுகளின் பங்கேற்புடன் உலகமே வியக்கும் வண்ணம் இந்த போட்டியை நடத்தி முடித்தார். இது தமிழ்நாட்டின் நிர்வாக திறமைக்கு கிடைத்த சர்வதேச பாராட்டு. மேலும் சமீபத்தில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்ட கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இளம் வீரர்களின் பங்கேற்புக்கு உறுதுணையாக இருந்தார். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதும் நான் முதல்வன் திட்டம் அவருடைய தனிப்பட்ட கவனத்திற்கு வந்தது. இந்த திட்டம் இளைஞர்களுக்கு பயிற்சி அளிப்பதை விட வேலை வாய்ப்பை உறுதி செய்வதையே இலக்காக கொண்டது. கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு, ரோபாட்டிக்ஸ், தரவு அறிவியல் போன்ற எதிர்கால தொழில்நுட்பங்களின் திறன் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறையில் ஏழு லட்சம் மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களில் பத்து புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்களுக்கும் கல்வி மற்றும் தொழில் வழிகாட்டுதல் அளிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் பிரம்மாண்ட முடிவு என்ன தெரியுமா? பயிற்சி பெற்றவர்களில் மூன்று புள்ளி முப்பது லட்சம் பேருக்கு முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது வேலைவாய்ப்பில் சுமார் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வெற்றி விகிதத்தை குறிக்கிறது. மேலும் நான் முதல்வன் திட்டம் குடிமைப்பணி தேர்வுகளில் உண்டாக்கிய தாக்கம்தான் மிக முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூ பி எஸ் சி தேர்வில் வெற்றி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு மாணவர்களில் ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை மற்றும் பயிற்சியை பெற்றவர்களாவர். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூ பி எஸ் சி தேர்வில் எண்பத்தி ஐந்து பேர் வெற்றி பெற்றிருக்கின்றனர். கடந்த ஆண்டை காட்டிலும் முப்பத்தி ஐந்து பேர் கூடுதலாக வெற்றி பெற்றிருக்கின்றனர். அரசு பள்ளியில் படிக்கும் சாதாரண மாணவனையும் நாட்டின் உச்சபட்ச சேவைக்கு தயார் செய்யும் ஒரு சமூக நீதி திட்டமாக நான் முதல்வன் வெற்றி பெற்றிருக்கிறது. துணை முதலமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்ற பின்னர் அவரின் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் இரண்டு கொள்கைகளை அழுத்தமாக தாங்கி பிடிக்கிறார். தந்தை பெரியாரின் சுயமரியாதையும் சமூக நீதியும். பெரியார் சொன்னது போல யாரையும் நம்பி வாழாதே, உனக்கு நீயே தலைவன் என்ற சுயமரியாதை கொள்கையைத்தான் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவர் இளைஞர்களுக்கு விதைக்கிறார். அதே போல எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி கொள்கையைத்தான் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் அறுபத்தி எட்டு கோடி வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்கியும் பதினான்காயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் அவர் நடைமுறைப்படுத்துகிறார். சமூகத்தின் கடைக்கோடி மனிதனுக்கும் அரசின் திட்டங்கள் கிடைப்பதுதான் உண்மையான சமூக நீதி. அந்த களப்பணியை தான் அவர் இன்று தீவிரமாக மேற்கொள்கிறார். விளையாட்டு வீரர்களுக்கு சகோதரனாகவும் மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் மக்களுக்கு பிரதிநிதியாகவும் மட்டுமில்லாமல் தந்தை பெரியாரின் சுயமரியாதை சுடரொளியில் சமூக நீதி களப்பணியை தொடர்ந்து ஆற்றும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வெற்றி பணி மேலும் தொடரட்டும். அவருக்கு எங்களது மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.